அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நினைக்கிற நினப்பு வந்து எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக நினைக்கிறோம், எந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம மனசை போட்டு அப்படியே போட்டு அமைதியை குலைச்சிக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நல்ல விஷயங்களா இருக்கட்டும், கெட்ட விஷயங்களா இருக்கட்டும், திருப்பி திருப்பி நினச்சிங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இம்பேக்டை கொண்டு வரும். நான் சொன்னேன்னா யார் சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணரே சொல்கிறார், பகவானே சொல்கிறார். தியாயத்தோ விஷயான் பும்ச சங்கஸ்தேஷு பஜாயத்தே சஞ்சாயத்தே காம காமாத் குரோதோபி ஜாயத்தே. எந்த விஷயத்தை நீ திரும்ப திரும்ப ஒரே விஷயம்தான், அதை நீ திரும்ப திரும்ப நினைச்சேன்னா அதுக்கு ஒரு சக்தி ஆயிடும். அப்ப சக்தி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அது மேல உன்னை அறியாம ஒரு பற்றுதல் வரும். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ட்ரெஸ் கடையில போய் ட்ரெஸ் பாக்குறீங்கன்னு வச்சுக்கலாமே, அந்த ட்ரெஸ் மேல உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா திரும்ப வீட்டுக்கு வந்து நினைச்சதுனால தான் அதை போய் வாங்குவீங்க. பார்த்தோன்னே எல்லா ட்ரெஸ் மேலேயும் அட்ராக்ஷன் வராது. ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை உதாரணத்துக்கு ட்ரெஸ்ஸு சொல்கிறேன், அந்த மாதிரி எந்த பொருளாக வேணாலும் இருக்கலாம். அந்த அட்ராக்ஷன் வந்து எப்படின்னா வீட்டுக்கு வந்து திருப்பியும் அது வாங்கலாமான்னு நினைப்பீங்க, அது எப்படி வாங்குறதுன்னு நினைப்பீங்க, அதுக்கு எப்படி பணத்தை சேகரிக்கலாம்னு நினைப்பீங்க. இது போன்றுதான் எல்லாமே. நினைக்க நினைக்க நீங்கள் பாருங்களேன், கொஞ்ச நாளில் போய் நீங்கள் அப்படியே அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப சிந்திக்கிறது தான். இப்படி தான் நீங்கள் கார் வாங்குறதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், எந்த பொருளை வாங்குறதா இருக்கட்டும், திரும்ப திரும்ப நீங்கள் நினைக்கிறதுனால அது கண்டிப்பாக போய் நீங்கள் அதை செஞ்சிருவீங்க. இதே கதை தான், இதே எக்ஸாம்பிள் தான் உங்கள் கஷ்டத்திற்கும். வாழ்க்கையில் மனுஷனுக்கு வந்து சுகம் வந்தால் துக்கமும் வரும். அது கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷண சுக துக்கதா. வாழ்க்கையில் குளிர் இருந்தால் அதே மாதிரி வெப்பமும் இருக்கும், இரவுன்னு ஒன்று இருந்தால் பகல்னு ஒன்று இருக்கும். கிருஷ்ணாவே இதெல்லாம் சொல்கிறார். பருவநிலை மாற்றம், நேரம் காலம் மாறுறது எல்லாமே இருக்க தான் செய்யும். அப்படி நம்ம வாழ்க்கையில் எப்படி வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு நீங்கள் பார்க்குறீங்களோ நெகட்டிவ் சைடும் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக நெகட்டிவாக உங்களை திட்டுவாங்க, பேசுவாங்க, உங்களை என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி பாசிட்டிவாக உங்களை பாராட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களை எல்லாரும் நெகட்டிவாக பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் திரும்ப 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 நினச்சிங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும் தெரியுமா? அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணும், கஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் மைண்டில் தேவையில்லாத உங்களுக்கு டிப்ரெஷனை உண்டு பண்ணும். அது நடக்கலைன்னா கோபம் வரும், தேவையில்லாத எண்ணங்கள் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அது நினைக்கிறது நிறுத்தணும். மேம் நான் நினைக்கிறது எப்படி நிறுத்துறது? அது தானாக தானே வருது, நானாவே நினைக்கல அப்படின்னா எப்பெல்லாம் அந்த தாட்ஸ் வருதோ, எப்பெல்லாம் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்பெல்லாம் நீங்கள் பாசிட்டிவ் தாட்ஸ் போட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் எல்லாரும் வந்து நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்த பிறகாவது பாசிட்டிவ் தாட்ஸ் போடுவீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 10 பாசிட்டிவ் தாட்ஸாவது போடுங்க. அப்படின்னா எப்படி மேம் போடுறது? என்னோட உடல் ஆரோக்கியமாக இருக்குது, நான் செல்வ செழிப்போடு இருக்கேன், நான் புத்தி கூர்மையோடு இருக்கேன், எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கேன், எல்லாருக்கிட்டையும் கருணையாக இருக்கேன், எல்லாருக்கிட்டையும் பணிவாக இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு 10 பாசிட்டிவ் தாட்ஸாவது போடுங்க. இன்னிலிருந்து ஆரம்பிங்க. எப்போ கேட்குறீங்களோ அப்போ இருந்து ஆரம்பிங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, செய்ய ஆரம்பிச்சிடுங்க. எதா இருந்தாலுமே அன்றே செய், அப்பவே செய்ன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கே செஞ்சிரு, அந்த டைம்ல எப்போ கேட்குறியோ அப்பவே செய்ய ஆரம்பிச்சிடு, அதுதான் வந்து நல்லது. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ செய்ய ஆரம்பிங்க எல்லாருமே. ஸோ என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எல்லாரும் செய்ய ஆரம்பிக்க போறீங்க, ஒரு விஷயம் எடுத்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்க, ஒரு பாசிட்டிவ் விஷயம்னா அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் எல்லாருமே நல்ல நினைவுகளோட நல்ல மனதோடு உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நல்லதே செய்யணும்னு நான் சுவாமியை வேண்டிக்கிறேன். நன்றி.